இந்த ஷார்ட் வீடியோல சித்திரை கனி காணுதலுக்கு தாம்பூலத்தட்டுல நம்ம என்னெல்லாம் வைக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துட்டு அதுல வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கல்லுப்பு, விரலி மஞ்சள், அரிசி. அரிசி வைக்கும்போது எப்பயுமே அன்னபூர்ணி தேவி சிலையை வைக்கணும். அதனால அதுல ஒரு ரூபாய் காயினை வந்து உள்ள வச்சுட்டு அதுக்கு மேல அன்னபூர்ணி தேவி சிலையை வைக்கணும். எப்பயும் அன்னபூர்ணி சிலையை வழிபடும் போது இந்த முறையில தான் வைக்கணும். அடுத்ததா நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கேன். இதற்கு பதிலாக நம்ம வெல்லமும் கூட தாம்பூலத்தட்டுல வச்சுக்கலாம். பருப்பு வகைகள்ல துவரம் பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், மா பலா வைக்கணும். அது இல்லாததுனால நான் ஆப்பிளும் மாதுளம் பழமும் வச்சிருக்கேன். இதன் பிறகு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தங்கம் இல்லை வெள்ளி என்ன பொருள் இருக்கோ அதுல ஒரு பொருள் வந்து அன்னபூர்ணி சிலை கிட்ட வச்சுக்கோங்க. மலர்ல வந்து ரோஜாப்பூ வந்து வச்சிருந்தேன். அதே மாதிரி நம்ம வீட்டுல காசு இருக்கும்ல, ஸோ அதுல 51 ரூபாயோ 101 ரூபாயோ நம்ம வந்து வச்சுக்கோங்க. இதுதான் சித்திரை கணிக்காணுதலுக்கு வைக்கக்கூடிய பொருட்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.